ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரன் அருளை போற்றி. கன்னிராசி நேயர்களுக்கு வணக்கம். கன்னிராசி காலபுருஷ சக்கரத்தின் 6ஆம் இடம், புதனின் ஆட்சி வீடு, மூல துருவன உச்ச வீடு. ராசிநாதன் புதன் ராசியில் தான் இருக்கிறாரு. ஓகே நேயர்களே, இந்த வீடியோ பதிவு இன்றைக்கி போடுறேன். 2/10/2024. இன்றைக்கி மகாலயபட்ச அமாவாசை, சூரிய கிரகணம் நைட்டில் நடக்குது. இதுக்கு ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கிறேன். கன்னிராசியில் தான் நடக்குது. கிரகணம் இன்றைக்கி இரவு முடியும். அதுக்கு எப்படி இருக்கணும்னு சில தகவல்களை சொல்லியிருக்கிறேன். கிரகணம் நம்ம தமிழ்நாட்டில் தெரியாது, இருந்தாலும் அதோடைய தாக்கம் இருக்கும். நாளை காலையில் 3ஆம் தேதி வியாழக்கிழமை விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுங்க. பக்கத்தில் இருக்க அம்மன் கோயிலுக்கு போகலாம், சிவன் கோயிலுக்கு போய் விளக்க போட்டுட்டு காரியத்தை பாருங்கள். ஏன்னா ராசியில் நடக்கிறதுனால இதை கொஞ்சம் அறிவுறுத்தி சொல்கிறேன், சரியா? அதுக்கு மேலே உங்களுடைய சிலாகித்தம். குறிப்பாக உத்தரம் நட்சத்திரத்தில், உத்தரம் நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம் ரெண்டு பேரும் கண்டிப்பாக கோயிலுக்கு போகணும். ஏன்னா அஸ்தம் 2ஆம் பாதத்தில் தான் கிரகணம் நடக்குது. ஓகே நேயர்களே, இரவு 9:15 மேலே நடக்குது. ரைட் நேயர்களே, இது கூடுதல் தகவலுக்கு ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறேன், அந்த வீடியோவை பாருங்கள். அந்த லிங்கையும் அதில் அட்டாச் பண்ணுறேன். ஓகே நேயர்களே, அடுத்து இந்த வீடியோ பதிவில் என்ன சொல்ல போகிறோம்னா, முக்கியமான நிகழ்வை பற்றி பேச போகிறோம். குரு வக்கரம் அடைகிறாரு. உங்கள் ராசிக்கு சுகஸ்தானாதிபதி, கலஸ்தரஸ்தானாதிபதி குரு பகவான். குரு பொதுவாகவே தனகாரகன். இந்த பிரபஞ்சத்துக்கு வந்து பணத்தை கொடுக்குறவர் அவர் தான். யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து வற்றாத பணத்தை கொடுக்குறவர் குரு தான், தனகாரகன். குரு பார்வை இல்லைன்னா பொருள் இருக்காது. ஒருத்தவங்களோட ஜனன ஜாதகத்தில் குருவும் சுக்கரும் நல்ல நிலைமை இருந்தாங்கன்னா அவங்க வந்து கொஞ்சம் சொகுசு வாழ்க்கையில் சொந்தக்காரனாக இருப்பாங்க. வாழ்நாள் முழுக்க கஷ்டம் இருக்காது, ஓரளவு ஆடம்பரமாக இருப்பாங்க, நல்லபடியாக வாழ்க்கையை கொண்டு போவாங்க, பணத்தட்டுப்பாடு இருக்காது, அவங்க செலவுக்கு அவங்க சரி பண்ணிக்கிடுவாங்க. இது பொதுவானது. மற்ற பலன்கள்லாம் வேறு, சரியா? அவங்களோட உறவு முறை, திருமணம், புத்திர பாக்கியம் இதெல்லாம் வேறு. கூடுதலாக குரு வந்து நல்ல நிலைமையில் இருந்தாருன்னா புத்திர பாக்கியம் நல்லாயிருக்கும். குருவும் சுக்கரும் நல்ல நிலைமையில் இருந்தாங்கன்னா ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ திருமண உறவு நல்லாயிருக்கும், புத்திர பாக்கியம் நல்லாயிருக்கும். இது ஒரு முக்கியமான விஷயங்க. ஒரு மனிதனுக்கு வந்து முக்கியமான விஷயம் வந்து திருமண உறவு, அடுத்த கட்ட வாழ்க்கை, அதுக்கடுத்து புத்திர பாக்கியம். இந்த பிறவியில் நம்ம வந்து இந்த பூமியில் விட்டுட்டு போகிற முக்கியமான சொத்து வந்து நம்ம வாரிசுகள் தான். நம்ம இந்த பூமியில் பிறந்துட்டோம். இந்த பூமிக்கு வந்து அடையாளப்படுத்திட்டு போகிறது என்னது? வீடு கட்டுறோம், மனை கட்டுறோம், நம்ம என்ன வேணாலும் செஞ்சுட்டு போகிறோம், சரியா? என்ன செஞ்சாலுமே நம்மளோட வாரிசு இன்னாருன்னு இந்த பூமிக்கு அடையாளப்படுத்திட்டு போகிறோம், இந்த பிரபஞ்சத்துக்கு, இந்த சமுதாயத்துக்கு அடையாளப்படுத்திட்டு போகிறோம். ஓகே நேயர்களே, அப்பேற்பட்ட விஷயத்துக்கு வந்து குரு தான் வர்றாரு. ஒரு மனிதனுக்கு புத்திர பாக்கியத்தை கொடுக்குறவர் குரு பகவான் தான். சுக்கிரனும் அதில் சம்மந்தப்படுறாரு. ஏன்னா ரெண்டு பேர்த்துக்கும் அந்த சங்கமத்தை கொடுத்து அது மூலியமாக ஒரு புத்திர பாக்கியத்தை கொடுக்குறவர் சுக்கிரன் தான். ஓகே, அப்பேற்பட்ட குரு சுக்கிர அமைப்பில் குரு வந்து வக்கரம் அடைகிறாரு, சரியா? குரு வந்து உங்கள் ராசி 4 7 கூடியவர். சுகத்தை கொடுக்குறவர் அவர் தான், சந்தோஷத்தை கொடுக்குறவர் அவர் தான், ஆடம்பரம் அனைத்தும் கொடுக்குறவர் கன்னிராசிக்கு அவர் தான் கோச்சார ரீதியாக.
ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறாரு. ரிஷபத்தில் அவர் வந்து வக்ரம் அடைகிறாரு. வக்ரம்ங்கிறது வந்து ஒரு நிகழ்வு தான். அது எப்படின்னா ஒரு தோற்றம் தான். சூரியனுக்கு குரு 9ஆம் இடத்துல வரும்போது வக்ரம் அடைவார். சூரியனுக்கு 5ஆம் இடத்துக்கு வரும்போது வக்கர நிவர்த்தி அடைஞ்சிருவார். சரியா? சூரியனை மையப்படுத்தி நடக்கிற நிகழ்வு தான். சூரியனுக்கு பெரும்பாலும் கிரகங்கள் வக்கரம் அடையும், அஸ்தமனம் அடையும். கிட்ட போகும்போது அஸ்தமனம் அடையும். சில குறிப்பிட்ட டிகிரியில் கிரகங்கள் வக்கரம் அடையும். வக்கரம் அடையாத கிரகங்கள் 2 தான். ராகு கேதுகளுக்கு வக்கரம் கிடையாது. சந்திரனும் வக்கரம் கிடைய மாட்டார். ஏன்னா சந்திரன் 2 கால நாளுக்கு ஒரு தடவை போவார். அவர் வந்து வக்கரம் அடைகிற காலம்லாம் சந்திரனுக்கு வந்து கிடையாது. ஏன்னா பூமியோட துணைக்கோள் தான் அவர். அதுபோல் வந்து மற்ற கிரகங்களும் வந்து வக்கரம் அடையும். எல்லா கிரகங்களும் வக்கரம் அடையும். இதில் வந்து குருவும் சனி பகவானும் வந்து வருடக்கோள்கள். இவங்க வந்து வருடத்துக்கு ஒரு தடவை வக்கரம் அடைவாங்க. இப்போ சனி பகவான் ஏற்கனவே வக்கரத்தில் தான் இருக்கிறாரு நவம்பர் 15ஆம் தேதி வரைக்கும். அந்த வரிசையில் குரு வக்கரம் அடைகிறாரு. அக்டோபர் 9ஆம் தேதி வக்கரம் அடைகிறாரு. அக்டோபர் 9ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 3ஆம் தேதி வரைக்கும், அடுத்த வருடம் 2025 பிப்ரவரி 3ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 4 மாத காலத்துக்கு குரு வக்கர நிலையில தாங்க இருக்கிறாரு. இந்த வக்கர நிலையில என்ன பலன்கள் கொடுக்குறாரு அதை பார்ப்போம். குரு கொடுக்குற பலன்கள் எப்பயுமே நீடித்து இருக்கும். ஏன்னா அவர் வந்து வருடக்கோள், ஃபிக்ஸடாக போடுற மாதிரி, ஃபிக்ஸட் டெபாசிட். மற்ற கிரகங்கள் கொடுக்குற பலன்கள் சேவிங்ஸ் அக்கௌண்ட் மாதிரி. அதாவது கிரகங்களில் வந்து 2 விதமான கிரகங்கள் பலனை தரும். வருடக்கோள்கள் சனி, குரு, ராகு, கேதுகள், இவங்க 4 பேருமே வந்து ஃபிக்ஸட் டெபாசிட் மாதிரி. அதாவது எப்படின்னா மொத்தமாக போட்டு மொத்தமாக எடுக்கிற மாதிரி. மற்ற கிரகங்கள் வந்து சேவிங்ஸ் அக்கௌண்ட் மாதிரி, எப்போ வேணாலும் போட்டுக்கலாம், எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். சரியா? ஜீரோ பேலன்ஸு அந்த மற்ற கிரகங்கள் கொடுக்குற பெனிஃபிட்ஸ் பலன்கள்லாம். ஸோ அப்பேற்பட்ட இதில் வந்து ஃபிக்ஸடு இதை கொடுக்குறவர் குரு பகவான் தான். குரு பகவான் எப்படி சார் கொடுக்குறாரு அப்படி தான் பார்க்க போகிறோம். ராசிக்கு 9ஆம் இடத்துல வக்கரம் அடைகிறாரு. 9ஆம் இடங்கிறது ஒரு கோணம். ஒரு கோணத்தில் ஒரு சுப கிரகம் இருக்கலாம். அதன் அடிப்படையில் அவர் வக்கரம் அடைகிறாரு. வக்கரம் அடைஞ்சு பின்னோக்கி போகிறாரு. மிருகசீரிசம் 2ஆம் பாதத்தில் வக்கரம் அடைகிறாரு. ரோஹிணி 3ஆம் பாதத்தில் வக்கர நிவர்த்தி அடைகிறாரு 3/2/2025. அதுக்கு பின்னாடி நேர்கதியில் பயணிக்கிறாரு. உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தை நோக்கி பயணிக்கிறாரு. உங்கள் ராசிக்கு வந்து 18/5/2025 ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு குரு வந்துடுவார். ஓகே நேயர்களே, இந்த காலகட்டத்தில் எப்படி சார் பலன் இருக்குது அதை தான் பார்க்க போகிறோம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். கன்னிராசிக்கு நிறைய வீடியோ போடுறேன், சாதக பாதங்கள் அப்டேட் பண்ணுறேன். அதுபோக வழிபாடு, பரிகாரங்கள், கிரகணங்கள், கிரகண தோஷங்கள், அதுக்குள்ள பரிகாரங்கள், இப்படி நிறைய தகவல்கள், யோகங்கள், ஜோதிட சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இப்படி எல்லா தகவலையும் பரிமாற பண்ணுறேன். உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். நிறைய நேரம் சந்தேகமும் கேட்குறாங்க, வாட்ஸ்அப்லேயும் கேட்குறாங்க, தனிப்பட்ட முறையிலும் கேட்குறாங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்லையும் கேட்குறாங்க. அவங்களுக்கும் பலன் சொல்லிட்டு தான் இருக்கிறேன். ஜாதகமும் செக் பண்ண அனுப்புகிறாங்க. ஸோ கன்னிராசிக்கு எப்பயுமே போதி ஜோதிடம் முற்றத்துலனாக இருக்கும். சரி சார், பலன்கள் எப்படி சார் இருக்கும்னு இப்போ பார்த்துருவோம். கன்னிராசிக்கு வந்து புதிய வீடு கட்டுற வாய்ப்பு வரும். அடுத்து வருகின்ற காலகட்டத்தில் புதிய வீடு கட்டுற வாய்ப்பு இருக்கும். நிலம் வாங்கி போடலாம். விவசாயம், இடமனையெல்லாம் நல்லபடியாக இருக்கும்.
கட்டடக்கலையை சேர்ந்தவங்களுக்கு நல்லாயிருக்கும். பில்டிங் ப்ரோமோட்டர்ஸ், கட்டட வேலையில் பார்க்குறவங்க, அதில் எந்த லெவலில் இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து சப் கான்ட்ராக்ட் எடுத்து செஞ்சாலும் சரி, ஹோல்சேல் கான்ட்ராக்ட், மொத்த கான்ட்ராக்ட் எடுத்து செஞ்சாலும் சரி, கட்டட கான்ட்ராக்டில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சொத்துக்கள் வாங்குறதுக்கு யோகம் இருக்குது. திடீர் சொத்துக்கள் வாங்கி அதுக்கு வந்து நீங்கள் ஓனர் ஆகுவீங்க. அப்படி ஒரு வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு தேடி வரும். எதிர்காலத்தை புரட்டி போடுற மாதிரி சம்பவம் நடக்கும். அதாவது இந்த குரு வக்கர பயிற்சி வந்து உங்களுக்கு வந்து ஃபியூச்சர்லேயே ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும், நிலையான ஒரு மாற்றத்தை கொடுக்கும். புரட்டி போடுற யோகத்தை வந்து இந்த குரு கண்டிப்பாக கொடுக்குறாரு. திருமணத்திலேயோ வேலையிலேயோ ஒரு பெரிய மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்கள் திருமண வாழ்க்கையிலேயோ இல்லைன்னா வேலை பார்க்குற இடத்துலையோ ஒரு பெரிய ஒரு மாற்றம் இருக்கும். அந்த மாற்றம் வந்து உங்கள் லைஃபையே மாற்றி போடுற மாதிரி ஒரு பெரிய பெனிஃபிட்டை கொடுக்கும். வருமானம் உயராமல் இருந்தவங்க, இது வரைக்கும் வருமானம் உயரலையே, பல வருடம் ஒரு இடத்துல வேலை பார்க்குறோம், வருமானம் உயராமல் இருக்கு, அதாவது என்ன சேலரி இன்க்ரிமெண்ட் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் எல்லாம் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். அது மாதிரி குடும்பத்தில் வந்து கொஞ்சம் கஷ்டம் இருந்துச்சு, அந்த கஷ்டமெல்லாம் இந்த காலகட்டத்தில் தீர்ந்துடும். திருமண உறவுல காதலில் வந்து சில சிக்கல் இருந்தது, அந்த சிக்கல்லாம் இப்போ சரியாகி சார்ட் அவுட் ஆகி நல்ல நிலைமைக்கு போயிடுவீங்க. ஆரோக்கிய பிரச்சனை நல்லபடியாக இருக்கும், தேக ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும், நல்ல சீராகி நேராகி நல்லபடியாக இருப்பீங்க. எந்த விஷயத்துலையும் முடிவெடுக்க முடியாமல் ஒரு குழப்பத்தில் இருந்தீங்க, சரியா? அந்த குழப்பமெல்லாம் இப்போ சரியாகி குரு வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பதட்டம் இல்லாத சூழ்நிலை உருவாக்குவார். தெரிந்த நீரோட மாதிரி உங்கள் வாழ்க்கை நல்லபடியாக இருக்குங்க. சிறப்பாகவே பார்க்கப்படுகிறது. இந்த குருவுடைய வக்கர பயிற்சி வந்து கன்னிராசிக்கு மிகச் சிறப்பாக இருக்குது. குடும்பத்தில் வந்து கலகலப்பு இருக்கும், கையில் காசு பணம் இருக்கும், முகத்தில் ஒரு புண்ணியம் இருக்கும், பேசுகிற பேச்சுக்கு ஒரு மதிப்பு இருக்கும், சந்தோஷமாக இருப்பீங்க, பணம் தாராளமாக இருக்கும், ஃபன் அண்ட் ஜாலியாக இருப்பீங்க. குடும்பத்தில் ஒரு நகைச்சுவை உணர்வோடு இருப்பீங்க. பேசி பழக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். பேசினா என்ன, டீச்சர் வேலை பார்க்குறவங்க, பேச்சு முதலிடமாக கொண்டு செய்கிறவர்கள், வக்கீல் வேலை பார்க்குறவங்க, பின்னணி பாடகர்கள், டப்பிங் குரல் கொடுக்குறவங்க, திரைப்பட நடிகர்கள், இப்படி நிறைய சொல்லலாம். பேசி அதன் மூலிமா தன்னை வெளிப்படுத்திக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்கள் நல்லா படிப்பீங்க, உயர்கல்வியும் சிறப்பாக இருக்கும். ஸோ கல்வி விஷயத்தில் மாணவ செல்வங்களுக்கு இந்த குரு வக்கர பயிற்சி நல்ல ஒரு காலமாக பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி 3, 2025 வரைக்கும் நல்லா தாங்க இருக்குது கன்னிராசிக்கு. சரியா? மற்ற கிரகங்கள் கொடுக்குற பலன்கள் ஒரு பக்கம் இருந்தாலுமே குரு வந்து ஒரு வற்றாத பலன்களை கொடுப்பாரு. புத்திர பாக்கியத்துக்கும் வழி இருக்குது. அதுபோக சிலருக்கு வந்து வெளிநாடு போகிற யோகம் இருக்கும். வெளிநாட்டு தொடர்பான வேலைகள் சிறப்பை கொடுக்கும். ஏற்றுமதி, இறக்குமதி, டிரான்ஸ்போர்ட்டிங், அந்நிய மாநில தொடர்புகள், இதெல்லாம் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அது வந்து அரசியல் தொடர்பாக இருந்தாலும் சரி, தனியார் தொடர்பாக இருந்தாலும் சரி, அந்த தொடர்புகள் வந்து உங்களுக்கு வெகு சாதகமாக, நல்ல ஒரு சாதகமான சூழ்நிலை பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து தாயாருடைய அன்பு கிடைக்கும். தாய் வழி உறவு நல்லபடியாக இருக்கும். தாயுடைய ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். தாய்க்கும் உங்களுக்கும் உள்ள அந்த அனுசரணை சிறப்பாக பார்க்கப்படுகிறது. தாய் வழி சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கூடுதலாக விவசாயம் பண்ணுறவங்களும் மிகச் சிறப்பாக இருக்கும். விவசாயம் பண்ணுறவங்க, தோட்டம் வச்சிருக்கிறவங்க, இப்படி சொல்லிட்டே போகலாம். சரியா? இவங்களுக்கெல்லாம் மிக நல்லா இருக்கும். விவசாய பொருட்கள்லாம் நல்லபடியாக உற்பத்தி ஆகும். அதுக்கு தேவையான தண்ணி வசதி கிடைக்கும். சுக்கிரன் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. அடுத்த வருகின்ற காலத்தில் சுக்கிரன் வந்து மிகச்சிறப்பாக இருக்கிறாரு. உங்கள் ராசிநாதனும் ராசிக்கு மறையலை. 2ஆம் இடம், 3ஆம் இடம், 4ஆம் இடம் இந்த காலகட்டத்தில் தான் வராரு. குரு வக்கரமாகும் போது உங்கள் ராசிநாதன் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறாரு. ஸோ உங்கள் ராசிநாதன் வந்து ராசிக்கு மறையாமல் வர்றது கூடுதல் சிறப்பு தான். இந்நேரம் யாராச்சும் கேட்பாங்க, 3ஆம் இடத்துல ஒரு மறைவாள சார் அப்படிம்பாங்க. 3ஆம் இடத்துல 25% தான் மறைவு புதனுக்கு. அவர் விருச்சிகத்தில் பகமை பெற்றாலுமே குரு பார்வையில் இருப்பார். சரியா? வக்கர குரு பார்வையில் இருக்கிறதுனால நல்ல அமைப்பு தான். ஸோ உங்கள் ராசிநாதன் வந்து இந்த குரு வக்கரமான காலத்தில் மிக சிறப்பாக இருக்கிறாரு. இதுதான் ஜோதிடத்தில் பாயிண்ட்டு. எப்பயுமே ஒரு கிரகங்கள், வருடக்கோள்கள், சனி பகவான், ராகு கேது, குரு இவங்ககிட்ட சில மாற்றம் நடக்கும்போது உங்கள் ராசிநாதன் எப்படி இருக்காரு அதை தான் பார்க்கணும். உங்கள் ராசிநாதன் அந்நேரம் நல்ல நிலைமையில இருந்தாருன்னா அவங்க கொடுக்குற பலன்கள் வந்து கூடுதலாக கிடைக்கும். சரியா? அதுதான் ரொம்ப சிறப்பு. சரியா நேர்களே? அதாவது எப்படின்னா, நமக்கு ஒரு யோகம் நடக்கும்போது நம்ம வீட்டில் இருந்தோம்னா ஒரு சந்தோஷம் அடைவோம். இப்போ வந்து நம்ம வீட்டில் இருக்கிறோம், வீட்டில் அம்மா அப்பா கூட இருக்கிறோம், நம்ம உடன் பிறந்தவர்களோடு இருக்கோம், ஃபேமிலியோடு இருக்கோம்னு வச்சுக்கோங்க. அந்நேரம் ஒரு தகவல் வருது, உங்களுக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் வருதுங்க, உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடச்சிருக்கு, வேலை வாய்ப்பு கிடச்சிருக்குன்னு ஒரு தகவல் வந்துச்சுன்னா நம்ம வந்து எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி ஷேர் பண்ணி சந்தோஷப்படுவோம். இதே நம்ம தனியாக ஒரு இடத்துல இருக்கிறோம், ஃபாரின் கண்ட்ரியில் வேலை பார்த்துட்டு இருக்கிறோம், அங்கே கம்பெனிலேருந்து ஒரு லெட்டர் கொடுக்குறாங்க, இன்க்ரிமெண்ட் லெட்டர் கொடுக்குறாங்க. அதை தனியாக வாங்கி சந்தோஷப்பட்டாலுமே அதை ஷேர் பண்ண முடியாமல் இருக்கும். அந்த சந்தோஷத்தை வந்து கொண்டாட முடியாது. அதுதான் முக்கியம். இப்போ வந்து கொண்டாட முடியும். ஏன்னா ராசிநாதன் நல்ல நிலைமையில இருக்கிறதுனால நீங்கள் வந்து சந்தோஷத்தை கொண்டாட நிலைமையில இருப்பீங்க. இது வந்து ஒரு உண்மையான அறுதிட்டு உண்மையாக சொல்லலாம். ஏன்னா ராசிநாதன் புதன் வந்து நல்ல நிலைமையில இருக்கிறாரு. அடுத்து வந்து துலாமில் வந்து ஸ்தான பலம் வருவார். அடுத்து விருச்சிகத்தில் குரு பார்வைக்கு வருவார். அடுத்து தனுசுக்கு வந்தாலுமே அவர் ஸ்தான பலம் படுவார். ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு வர்றது அருமையான அமைப்பு தான். அடுத்து 5ஆம் இடத்துக்கு போனாலும் குரு பார்வைக்கு தான் வருவார். ஸோ ராசிநாதனும் உங்கள் ராசிக்கு வேண்டிய சுக்கிரனும் நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. சுக்கிரனும் வந்து இந்த காலகட்டத்தில் ராசிக்கு மறையலை, 2 3 4 5 இப்படி தான் போயிட்டு இருக்கிறாரு குரு வக்கர பயிற்சி நிவர்த்தி ஆகிற வரைக்கும். ஸோ ராசிக்கு வேண்டிய ராசிநாதனும் ராசியாதிபதி ராஜ யோகாதிபதி சுக்கிரனும் நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. சனி பகவான் அப்புறம் எடுத்துக்கிறோம், ஏன்னா அவர் வக்கர நிலையில தான் இருக்கிறாரு. ஸோ சனி பகவான் இந்த சப்ஜெக்ட்டுக்கு வர மாட்டார். உங்களை யோகத்தை கொடுக்குற குருவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற கிரகங்கள் 2 பேர் தான், சுக்கிரனும் புதனும் தான். அவங்க 2 பேரும் சாதகமான நிலையில் இருக்கிறதுனால 100க்கு 80% நல்ல பலன்கள் கிடைக்கும். ஓகே நேயர்களே, அப்படி பார்க்கும்போது வந்து இந்த டிராவல்ஸ் டிரான்ஸ்போர்ட் வச்சுக்கிறவங்களுக்கு நல்ல நிலைமையாக இருக்கும். வண்டி வாகன யோகம் இருக்கும். புதுசாக வண்டி வாகனம் வாங்கலாம். இன்ஜினியரிங் ஒர்க் பார்க்குறவங்க, அந்த டிப்ளமோ ஹோல்டர்ஸ் படித்தவங்க, ITI படித்தவங்களுக்கு நல்லாயிருக்கும். தொழில் மிக சிறப்பாக இருக்கும். சரியா? தொழில் வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து தொழிலை நல்ல ஒரு புரட்சி பண்ணலாம். அதெல்லாம் குரு வந்து மிகச் சிறப்பாக உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்குறாருங்க. நட்சத்திர சாரம் சிறப்பாக இருக்குது. அவர் வந்து செவ்வாய் நட்சத்திரத்தில் தான் போகிறாரு. செவ்வாய் நட்சத்திரத்தில் தான் அவர் வந்து வக்கரம் அடைகிறாரு. செவ்வாய் ராசிக்கு 10ஆம் இடம் இருக்கிறாரு. அடுத்து 11ஆம் இடத்துக்கு வராரு. ஸோ நட்சத்திரம் கொடுத்த செவ்வாய் வந்து ராசிக்கு 10 11ஆம் இடத்துல இருக்குது. நல்ல அமைப்பு தான். குரு வக்கர பயிற்சி அடையும் போது செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வந்துடுவார். ஒன்றும் பிரச்சனை இல்லை. 12ஆம் இடத்துல சிம்மத்தில் தான் இருப்பார். செவ்வாய் மேக்சிமம் 12ஆம் இடத்துல அதிநட்பில் மறைஞ்சு இருக்கிறது ஒரு வகை கன்னி ராசிக்கு நல்லதான். ஏன்னா 6 8 கூடையவன் 12ஆம் இடத்துல இருக்கலாம். சரியா? மறைஞ்சு இருக்கிறது, மறைஞ்சு அவர் வந்து பலம் பெறுவார். என்றைக்குமே ஒரு ராசிக்கு ஆகாத கிரகங்கள் வந்து நேர் வலு பெறக்கூடாது, மறைந்து மறைந்து வலு பெறணும். அது எப்படின்னா, நமக்கு ஆகாத ஒரு கிரகம் ஆகாதவன் நம்ம தனிப்பட்ட மனுஷ வாழ்க்கையில் பார்த்தோம்னா நமக்கு வந்து எதிரின்னு ஒருத்தரை சொல்லுவோம் பார்த்தீங்களா? அந்த எதிரி வந்து நேர் வலு பெறக்கூடாது. நம்மளுடைய எதிரி வந்து என்றைக்குமே வலுவாக இருக்கக்கூடாது. அவன் மறைஞ்சு எப்படியோ இருந்துட்டு போகிறான், நல்லபடியாக இருந்துட்டு போனான்னு நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆனால் நேர்வலுவில் எதுக்கு வந்து நிற்கக்கூடாது ஆயுதத்தை தூக்கிட்டு. அது மாதிரி தான் கன்னி ராசிக்கு வந்து செவ்வாய் வந்து நேர்வலு பெறக்கூடாது. ராசிக்கு 2ஆம் இடத்துலையோ 4ஆம் இடத்துலையோ 7ஆம் இடத்துலையோ 8ஆம் இடத்துலையோ இருக்கக்கூடாது. 10, 11, 12 அவர் இருக்கலாம். 10, 11 இருந்தாருன்னா மிகச்சிறப்பு. 12ஆம் இடத்துக்கு கடைசியில் வருவார். அதுக்குன்னு நாட்கள் நிறையா இருக்குது. அந்த காலகட்டத்தில் அவர் வரும்போதும் சிம்மத்தில் அவர் மறைஞ்சு ஸ்தான பலம் பெறுவார். ஓகே நேயர்களே, எதுக்கு சொல்கிறேன்னா குருவுக்கு சாரம் கொடுத்தவர் அவர் தான். ஆனால் குரு வந்து அந்த காலகட்டத்தில் ரோஹிணி நட்சத்திரத்துக்கு போயிடுவார். சரியா? ரோஹிணி 3ஆம் பாதத்துக்கு போய் அப்படியே வக்கர நிவர்த்தியாகி நேர்கதியில் பயணிக்க ஆரம்பிச்சிருவார். ரோஹிணி வந்து உங்களுக்கு வேண்டிய நட்சத்திரம் தான். உங்கள் ராசிக்கு 11 கூடிய சந்திரன் நட்சத்திரம் தான். ரோஹிணி நட்சத்திரத்தில் குரு போகிறது ரொம்ப நல்ல அமைப்பு தாங்க. ஏன்னா சொல்கிறேன், எதுக்கு சொல்கிறேன்னா சந்திரன் வளர்பிறை தேய்பிறைக்கு சொந்தக்காரன். 15 நாள் நல்ல நாள் இருப்பார், 15 நாள் தேய்பிறை சந்திரனாக இருப்பார். ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும். அதுபோக ரோஹிணி நட்சத்திரம் வந்து சந்திரனுடைய உச்ச நட்சத்திரம். சந்திரன் வந்து ரோஹிணி தான் உச்சமடைவார். ஸோ சந்திரனுடைய உச்ச நட்சத்திரத்தில் குரு போகிறது கூடுதல் சிறப்பு தான். உங்கள் ராசிக்கு 11 கூடிய நட்சத்திரத்தில் ராசிக்கு 4, 7 கூடன்னு போகிறது மிக அருமையாக இருக்கும் அந்த காலகட்டம். சரியா? ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். கணவன் மனைவி உறவு, கூட்டு தொழில், பங்கு சந்தை, நண்பர் விஷயத்தில் ஒரு ஏற்றம், இதெல்லாம் நல்லபடியாக இருக்கும். எல்லாத்துக்கிட்டையும் இணக்கமாக இருப்பீங்க. வெகுஜன தொடர்பு நல்லபடியாக இருக்கும். சிறப்பாக பார்க்கப்படுகிறது. லாபம் வந்து பன்மடங்கு கிடைக்கும். சரியா நேர்களே? அருமையான அமைப்பு. குருச்சந்திர யோகம் சொல்லலாம். அது போய் இப்போ செவ்வாசாரத்தில் போகிறது வந்து குருமங்கள யோகம் தான். குரு தனக்கு வேண்டிய நட்சத்திரத்தில் போகிறாரு, அதான் பெரிய விஷயம். குருவுக்கு பிடிக்காத நட்சத்திரங்கள்லாம் நிறைய இருக்குது. குருவுக்கு பிடிக்காத நட்சத்திரங்கள் யார் சார் அப்படின்னம்னா புதனுடைய நட்சத்திரமும் சுக்கிரனுடைய நட்சத்திரமும் பிடிக்காது. ஆனால் புதனும் சுக்கிரனும் கன்னிராசி வேண்டியவர்கள் தான். ஆனால் குருவுக்கு தனிப்பட்ட முறையில் வந்து அவருக்கு நட்சத்திர சாரம் கொடுத்தவர்கள் புதன் சுக்கிரன் இருந்தார்னா குரு கொஞ்சம் டென்ஷன், கொஞ்சம் பதட்டம் அடைவார். அதுவும் சுக்கிரன் வந்து அறிவிக்கப்பட்ட எதிரி குருவுக்கு. அதனால அந்த நட்சத்திரம் அங்கே இல்லை. மிருகசீரிசம் ரோகிணி வந்து குருவுக்கு பிடித்த நட்சத்திரம். அதே நேரத்தில் அந்த நட்சத்திரநாதர்களும் கன்னிராசிக்கு ஓரளவு ஃபேவராக இருக்கிறதுனால கன்னிராசிக்கு பலன்கள் நல்லா இருக்கும். இப்படி தான் ஜோதிடத்தில் போய் பலன்கள் பார்க்கணும். ஏன்னா நட்சத்திர சாரங்கிறது ரொம்ப முக்கியம். நட்சத்திர சாரம் வழியாக அந்த நட்சத்திர நாதர்கள் எந்த வீட்டில் அடாப்டாக இருக்காங்களோ அதன் வழியாக தான் கிரகங்கள் பலன்களை கொடுக்கும். இப்போ வந்து குரு வந்து உங்களுக்கு வந்து மிருகசீர நட்சத்திரம் மிருகசீரிசம் 2ஆம் பாதத்தில் வந்து அவர் வக்ரம் அடைகிறாரு. அந்த காலகட்டத்தில் செவ்வாய் வந்து ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. அருமையான அமைப்பு. சாரி, ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. அதுக்கடுத்து 11ஆம் இடத்துக்கு வருவார். இது நல்ல அமைப்பு. ஸோ குருவுக்கு சாரம் கொடுத்த செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்கு 10, 11ஆம் இடத்துல இருக்குது, கூடுதல் சிறப்பு தான். அவர் 11ஆம் இடத்துல நீசமானாலுமே உபசேன சாரத்தில் செவ்வாய் இருக்கிறது நல்ல அமைப்பு தான், அருமையான அமைப்பு தான். ஸோ அந்த காலகட்டம் வந்து குரு வெகு வெகு சிறப்பாக பலன்களை கொடுப்பாரு. அதுக்கடுத்து சந்திரன் நட்சத்திரம் ரோஹிணி. சரியா? அதை ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். அது வந்து சந்திரன் வந்து கன்னிராசிக்கு வந்து ஒரு நல்ல பலனை கொடுக்குறவர் தான், லாபஸ்தானாதிபதி தான் ராசிக்கு. சரியா? இவ்வளோ நேரம் நான் ராசிக்கு தான் சொல்கிறேன், உங்கள் லக்கணத்துக்கெல்லாம் சொல்லலை. உங்கள் லக்கணங்கிறது உங்கள் ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். கன்னிராசியில் ஒவ்வொருத்தரும் ஒரு லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க, அதில் தசாபுத்தி நடக்கும், அதுக்கேற்ற மாதிரி பலன்கள் ஃபிக்ஸடாக இருக்கும். அதுதான் பேஸ். இது வந்து அதுக்கு வந்து துணை பிடிக்கும். இந்த கோச்சார பலன்களை வந்து சப்போர்ட் கொடுக்கும், அவ்வளோதாங்க. சரியா? இது ஒரு சூழ்நிலையை உருவாக்கும், ஒரு அட்மாஸ்பியரை உருவாக்கும். அந்த அட்மாஸ்பியர் எப்படி இருக்குன்னு சொல்லலாம். அதாவது எப்படின்னா, இது வந்து பப்ளிக் ரிலேட்டடாக நடக்கிற காரியங்கள், பொதுவாக நடக்கிற காரியங்களை தான் வந்து கோச்சார பலன்கள். இப்போ நீங்கள் ஒரு இடத்துக்கு கிளம்புறீங்க, பேண்ட் ஷர்ட் போட்டு கிளம்புறீங்க, வெளியே வர்றீங்க, மழை பெய்யாமல் இருக்குது, ரோடு கிளியராக இருக்குது, நல்லபடியாக இருக்குது, நல்ல ஆளெல்லாம் பார்க்குறீங்க, போகிற இடமும் நல்லபடியாக இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்துடுறீங்க. அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு அர்த்தம். வெளியே அந்த அட்மாஸ்பியரும் நல்லா இருக்குன்னு அர்த்தம். அந்த வெளியே ஒரு அட்மாஸ்பியர் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இப்போ நல்லா இருக்கும் உங்களுக்கு. சரியா? ஏன்னா சில நேரம் நீங்கள் நல்லா தயாராக கிளம்பியிருப்பீங்க, வெளியே வந்து நின்று பார்ப்பீங்க, சோன்னு மழை பெய்யும், எங்கேயும் போக முடியாது, தெருமுழுக்க தண்ணியாக இருக்கும், டிராஃபிக்கை லாக் பண்ணிடுவாங்க, டைவர்ஷன் பண்ண சொல்லுவாங்க, அங்கங்கே சுற்றி நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் போகிறதுக்குள்ளே ஃபங்க்ஷன் முடிஞ்சு போயிடும். இப்படி சில சங்கடத்தெல்லாம் நம்ம சந்திக்கிறோம். இதுக்கு எதுக்கு இந்த உதாரணம் சொல்ல வரேன்னா, தனி ஒரு மனிதன் எப்படினாலும் தன்னை தயார்படுத்திக்கலாம். ஆனால் அதற்கு வந்து சுற்றுப்புறமும் அட்மாஸ்பியரும் ஒத்து போகணும். அந்த சுற்றுப்புறமும் அட்மாஸ்பியரும் தான் இந்த கோச்சார பலன்கள். சரியா? அது பொதுவானது. மழை எப்படி பொதுவாக பெய்யுதோ அது மாதிரி கோச்சார பலன்கள் அனைவருக்கும் பொதுவானது. உதாரணத்துக்கு சொல்ல வர நேர்களே, ஏன்னா நிறைய பேர் இந்த இடத்துல தடுமாறுறாங்க. சார் நிறைய நீங்கள் பலன் போடுறீங்க, எனக்கு நடக்க மாட்டேங்க சார் அப்படின்னா நீங்கள் தயாராகலைன்னு அர்த்தம். நடக்க மாட்டேங்கிறேன்னா தயாராகலைன்னு அர்த்தம். தயாராக இருக்கிறவங்களுக்கு அந்த அட்மாஸ்பியர் வந்து நல்லபடியாக கை கொடுக்கும். தயாராகணும். தயாராகணும்னா நம்ம ஜனன ஜாதகத்தில் இந்த கிரகங்கள் நல்லா இருக்கணும். முதல் ஜனன ஜாதகத்தில் குரு நல்லா இருக்கணும். குரு நல்லா இருந்து அடுத்து சுக்கிரனும் புதனும் நல்லா இருந்தாங்கன்னா இந்த குரு வக்கர பயிற்சியில் பலன்கள் நல்லபடியாக நடக்கும். சரியா நேர்களே? இதுக்கு மேலே உதாரணம் சொல்ல முடியாது. சரியா? அது வந்து உள்ளதுதான். நம்ம ஜோதிடர் முறையில் எனக்கு ஈஸியாக புரியும், இது சம்மந்தப்பட்டவங்களுக்கு ஈஸியாக புரியும். ஆனால் நீங்கள் வந்து வெகுஜன மக்களுக்கு திடீர்னு கேட்குறவங்களுக்கு வந்து கொஞ்சம் குழப்பம் தான் இருக்கும். உங்களுக்கு வந்து உங்கள் பிரச்சனை தீரணும், எனக்கு இந்த பஞ்சாயத்து தீரணும் சார், என் பிரச்சனை தீரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அதுக்கு தான் சில விஷயத்தில் நான் பலன்களை சொல்லியிருக்கிறேன். நான் என்னென்ன பலன்கள் சொன்னேன்னா அதெல்லாம் உங்களுக்கு வந்து அச்சீவ் ஆகும். சரியா? அதனால தான் பிரித்து பிரித்து சொல்லியிருக்கிறேன். இருந்த போதிலும் இந்த குரு வக்கர பயிற்சி வந்து கன்னி ராசிக்கு வந்து ஒரு அருட்பிரசாதம் தான், நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. அதுபோல் கிரக நிலையிலும் நல்லா தான் இருக்குது. இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. மார்ச் மாதம் வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் 7ஆம் இடத்துக்கு போவார். அதுக்கு பின்னாடி தான் கண்டகச்சனி ஆரம்பிக்கும். சரியா? கண்டகச்சனி மார்ச் 29 தான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். மார்ச் மாதத்துக்கு இன்னும் நாட்கள் இருக்குது, ஒரு 5 மாத காலங்கள் இருக்குது. அது வரைக்கும் இது இப்படியே போகட்டும். கிரக நிலையில் மாறிட்டு தான் இருக்கும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது, மாற்றம் கிடையாது. சரியா? மாற்றம் ஒன்று தான் இங்கே மாறாத ஒன்று, அது மாறிக்கிட்டு தான் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து எல்லா வேலையும் பாருங்கள், இஷ்ட தெய்வத்தை கும்பிடுங்க, குலதெய்வத்தை கும்பிடுங்க. இப்போதைக்கு வந்து வழிபாடு அப்படின்னு எடுத்துட்டோம்னா இப்போதைக்கு எல்லா கிரகங்களும் ஒரு நல்ல நிலைமையில தான் இருக்குது. ராசியில் புதன் தான் கொஞ்சம் இதாக இருக்கிறார், கேதுபடியில் இருக்கிறதுனால புதன்கிழமை தோறும் புதன் உரையில் பெருமாள் கோவிலுக்கு போங்க, புதனுடைய நாமத்தை சொல்லுங்கள், ஏழை மாணவர்களுக்கு உதவி பண்ணுங்கள், படிக்கிற மாணவர்களுக்கு உதவி பண்ணுங்கள். அடுத்தடுத்து அப்பப்போ அப்டேட் பண்ணுறேன். அக்டோபர் 13ஆம் தேதி வரைக்கும் புதனுடைய நாமத்தை சொல்லுங்கள், ராசிநாதனை பற்றி சேவிங்க, பெருமாள் நாமத்தை சொல்லுங்கள். சரியா? அதுக்கு முன்னாடி நான் அடுத்தடுத்து சொல்லுவேன், தொடர்ந்து வீடியோ போடுவேன் நான். சரி, அதையும் பார்த்துக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள்.
நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். ஜனனா செக் பண்ணுறேன், அணுகுங்க. லிங்கில் பழைய வீடியோவும் கொடுத்துருப்பேன், அதையும் பாருங்கள். உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், ஒரு சீக்வன்சி இருக்கும். அடுத்தடுத்து இவர் என்ன சொல்கிறாருன்னு புரியும். சரியா? போதி ஜோதிடத்தில் நான் எப்படி அடுத்தடுத்து அப்டேட் பண்ணிட்டு வரேன் கன்னி ராசிக்கு அப்படின்னு புரியும். இந்த வீடியோவில் வந்து குருவை மையப்படுத்தி தான் பலன் கொடுத்து சொல்லியிருக்கிறேன். குரு நான் சொன்ன விஷயத்தில் அந்த பலன்களை அப்படியே சர்வ் பண்ணுவார். சரியா? குரு சம்மந்தப்பட்ட பலன்கள் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். அதுபோல் மற்ற கிரகங்களுடைய கான்ட்ரிபியூஷன் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி பலன்கள் வந்து கொஞ்சம் கூடுதலாகவும் குறையவும் மாறும். சரியா? அது நான் மாற்றம் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்க தான் செய்யும். பட் இது வந்து ஃபிக்ஸடாக இருக்கும். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் கன்னிராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். இந்த குரு வக்கர பயிற்சி உங்களுக்கு ஒரு நல்லதொரு வாய்ப்பை கொடுக்கும், நல்லதொரு பலனை கொடுக்கும். அனைத்து வளங்களையும் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.